கடை ஓரங்கள் எல்லாம் நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, கொரடாச்சேரி வர்த்தக பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களை விட எங்களோடு சேர்ந்து வெயிலிலே வாடிக்கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான உறவுகளே, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடு என்றான் பாரதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு இன்றைக்கு சாக்கடை ஆறாக மாறி போய் கிடக்கிறது. சாக்கடை ஆறாக மாறி மாறி போய்விட்ட இந்த சூழலை உருவாக்கியவை இந்த அறுபது ஆண்டுகளில் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட இருவரும் கட்சிகள் தான். இந்த கட்சிகளால் தான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட சிப்காட் தொழிற்சாலைகள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, நீங்கள் மறந்துவிடக் கூடாது, இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னூறுக்கு மேற்பட்ட. பிறகு இந்த அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில பொறுப்பேற்ற பிறகு அதற்கு பிறகு எட்டு நிறுவனங்கள் எட்டு நிறுவனங்கள் வருது. எட்டு இடத்துல எல்லாமே சிப்காட் தான். எட்டு நிறுவனங்கள் கொண்டு வராங்க. இந்த எட்டு நிறுவனங்களையும் ஆனா இவங்க சொல்றது வேளாண் சார்ந்த தொழில்கள் சொன்னாங்க. ஆனால் உள்ள போய் பார்த்தா அத்தனையும் ஆக்க போரு, அத்தனையும் திருட்டுத்தனம், அத்தனையும் ஏமாத்து வேலை, அத்தனையும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ என்ற உயர்தரமான காரு, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் மதிப்புடைய காரு பிஎம்டபிள்யூ. அந்த காருக்கு பார்ட்ஸ் தயாரிக்கிறாங்க கரையாப்பாளூர்ல. கரையாப்பாளூர்ல ரெனால்ட் ரெனால்ட் சாதாரண ஆளுங்க கார் வச்சுக்க முடியாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடியவன். நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் எண்ணிக்கை இருந்தா ஒரு நூறு கார் தான் இருக்கும். ரெனால்ட், அந்த ரெனால்ட் கார் கம்பெனி இதை கரையாப்பாளூருக்கு வரப்போகுது. Nissan car company, Nissan Nissan பல ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புடைய காரு. அந்த காருக்கு பார்ட்ஸ் உதிரிபாகம் தயாரிக்கிற கார் கம்பெனி கரையாப்பாளையில் இருக்கக்கூடிய தொடங்கி இருக்கக்கூடிய சிப்காட் நிறுவனத்தில் வரும், வரப்போகுது. நான் சொல்லல, அவங்களுடைய அறிக்கை சொல்லுது. ஃபோர்டு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபோர்டு நிறுவனம், அந்த ஃபோர்டு நிறுவனத்தினுடைய உதிரி பாகங்கள் கரையாப்பாளையம் தொடங்க இருக்கக்கூடிய அந்த சிப்காட் நிறுவனத்தில் வரப்போகுது. கேட்டர் பில்லர், கேட்டர் பில்லர் ஒரு அமெரிக்க நிறுவனம், அதுவும் உதிரி பாகங்கள் தயாரிக்கிறது. டெல்லு கம்ப்யூட்டருக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய டெல்லு, இது எல்லாமே அவனே கொடுத்திருக்கான், அந்த நிறுவனமே கொடுத்திருக்கான். ஆனால் நாம ஏதோ இங்க மேலோட்டமா பார்த்துட்டு யாருக்கும் எந்த பாதிப்பும் வராதது போல நம்ம அப்படி பூசி மெழுகிட்டு போறதுல எதிர்காலம் நம்முடைய வாழ்க்கை, இது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய தலைமுறைகளுடைய வாழ்க்கை. ஐயா அமெரிக்காவில் போய் உட்கார்ந்து முந்தா நாள் வந்திருக்காரு.
சத்தம் போடாம நம்மளையெல்லாம் பாதுகாக்க போகிறேன் என்று சொன்ன தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போனீங்களே, நீங்க எங்க போனீங்க நான் சொல்லவா? எங்க போனீங்க என்று நான் சொல்லவா? காவிரி காவிரி டெல்டா பகுதி, நீங்க காவிரி டெல்டாவிலே பிறந்த டெல்டா நாயகர் தானே என்று நம்பணும், டெல்டா நாயகர் என்று தானே நம்பணும். ஆனால் அதற்கு நேர்மாறாக அதற்கு நேர்மாறாக இன்றைக்கு இந்த காவிரி டெல்டா பகுதி மக்களுடைய வயிற்றிலே அடிக்க நினைக்கிறீர்களே, யாருக்காக? ஜான் பெர்கின் சொல்கிறான், ஜான் பெர்கின் சொல்கிறான், ஒரு அமெரிக்க பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலத்திலே பட்டவர்த்தனமாக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய புரோக்கர், புரோக்கர், தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்க நீங்கள் ஒரு புரோக்கர் வேலை தான் முதலமைச்சருடைய வேலை. ஏனென்றால் எங்கள் வயிற்றிலே அடிக்கிறீர்களே, இதை எப்படி நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம்? எப்படி இதை பார்த்துக் கொண்டிருப்போம்? கட்சியை விடுங்க, அரசியலை விடுங்க, நீங்க தூக்கி போட்ட எல்லாரும் எங்க போயிடுவோம்? நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில இதே காவிரி டெல்டா பகுதியில நிலக்கரி எடுப்பதற்காக திட்டம் போட்டீங்க பாருங்க. அன்றைக்கே போடப்பட்ட திட்டம் இந்த சிப்காட் எல்லாம். இதெல்லாம் நீங்க பண்ணல, எங்களுக்கு தெரியும். உங்களை யார் பண்ண வைக்கிறாங்கிறது தெரியும். நீங்களா பண்றீங்க? உங்களுக்கு காவிரி டெல்டா பகுதியில கரையாப்பாளையூர்ல கோயில் நிலம் இருக்குன்னு உங்களுக்கா தெரியும்? எங்களுக்கு தெரியும். அமெரிக்காவினுடைய தூண்டுதல் அத்தனையும் அமெரிக்க பொழி பொருளாதார அடியால் அடியால் அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் என்ற புத்தகத்திலே ஜான் பெர்கின் மிக தெளிவாக எழுதி எங்களுக்கு காட்டியிருக்கிறார். அன்பான உறவுகளே, இந்த நிலம் இவங்க எங்களுடைய காலத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய தலைமுறை, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த நிலம்தான் வாழ்க்கை, இந்த நிலம்தான் சோறு, இந்த நிலம்தான் கல்வி, இந்த நிலம்தான் உடை, இந்த நிலம்தான் எங்களுடைய திருவிழா, இந்த நிலம்தான் எங்களுடைய மகிழ்ச்சி எல்லாமுமாக இருக்கிறது. இந்த நிலத்தை நாங்கள் எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்க தயாரில்லை. இது தொடக்கம் தான், இது தொடக்கம் தான். இந்த போராட்டம் என்பது ஒரு தொடக்கம் தான். இன்னும் எவ்வளவா இருக்கு, இன்னும் நீங்க பார்க்க தான் போறீங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. அன்பான உறவுகளே, இந்த போராட்டம் மிகப்பெரிய எழுச்சி அடைவதற்கு எங்கள் அண்ணன் ஆருயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேரடியாகவே சொல்லி இருக்கிறார். மக்களினுடைய போராட்டத்தை போராட்டத்தை சிறப்பாக எடுத்துச் செல்ல சொல்லுங்கள். நிச்சயமாக சரியான தருணம் வரும் வரும்போது நான் அந்த போராட்டத்திலே முன் தலைமை ஏற்று பங்கெடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதற்கான காலம் வெகு விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது. என் அன்பான உறவுகளே, வாய்ப்புக்கு நன்றி. எந்த காலத்திலும் இந்த காவிரி படுகையில் உறுதியாக, குறிப்பாக கரையாப்பாளையூரில் சிப்காட் வராது, வர விடமாட்டோம். அதற்கான எல்லா வகையிலையும் போராடுவோம். அதுக்கு நாம் தமிழர் கட்சி உங்களோடு தோளோடு துணை நிற்கும். எங்கள் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு. இதை ஒருபோதும் எங்களால் விட்டுக் கொடுக்க முடியாது. வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.